இந்த பழைய கிணறு பல ஆண்டுகளாக கைவிடப்பட்டது. இது ஊங் உள்ளே என்ன இருக்கும் என்று யோசித்தார். எனவே அவர் ராகுரியை அழைத்தார். ரகுரி ஒரு முறை பார்த்துவிட்டு ஏதோ செயலிழந்திருப்பது தெரிந்தது. கிணறு களைகள் படர்ந்திருந்தது. உள்ளே பார்க்க முடியாமல் செய்கிறது. கவனக்குறைவாக கீழே ஏறுவது ஆபத்தானது. முதலை இருந்தால் என்ன? அவர் தனது தூண்டில் பயன்படுத்த சில ஈல்களை தயார் செய்தார். உள்ளே ஏதேனும் இருந்திருந்தால் அது நிச்சயமாக கடிக்கும். ரிகுரி தனது கொக்கியில் ஒரு சிறிய மீனைக் கட்டி கவனமாக கிணற்றில் இறக்கினான். உடனடியாக ஏதோ தூண்டில் தாக்கியது. அவர் வரியை மீண்டும் மேலே இழுத்தபோது மீன் போய்விட்டது. அதன் தலையை மட்டும் விட்டு. இது மேலும் ஆர்வத்தை ஏற்படுத்தியது. ராகுரி சுமார் புள்ளி ஐந்து கிலோ எடையுள்ள தங்க விலாங்கு ஒன்றை கொக்கியில் கட்டினார். உயிரினம் ஈல் மூலம் கடிக்க முடியாவிட்டால் அதை பிடிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். உயிரினம் மீண்டும் தாக்கியது. இந்த முறை ரகுரிக்கு சிறந்த தோற்றம் கிடைத்தது. அது ஒரு பெரிய மீன், பெரும்பாலும் ஒரு கேட்ஃபிஷ். அதன் வன்முறை தாக்குதலால் தண்ணீர் எங்கும் பறந்தது. மீன் குறைந்தது பத்து கிலோ எடையுள்ளதாக ரகுரி மதிப்பிட்டுள்ளார். மீண்டும் வரிசையை மேலே இழுத்தபோது விலாங்கு மீன் பாதி கடித்தது. இந்த மீன் எவ்வளவு ஆக்ரோஷமானது என்பது தெளிவாகத் தெரிந்தது.